இந்த மூணை நீங்க பார்த்தீங்கன்னா மூணு மூணு கோணத்தில் இருக்கும். டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிக்கை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையை பகுதியளவு ஏற்றுக்கொள்கிறோம் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொள்வாங்க என்று எதிர்பார்க்கவே இல்லை என்கிற நிலையில இருந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு திடீர்னு ஏத்துக்கிட்டாங்களே, அதை டொனால்ட் ட்ரம்பும் ஏத்துக்கிட்டாரே அப்படின்னு சொல்லி அவரும் ஆச்சரியப்பட்டு தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்த ஒரு நிலை இருந்தது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச திட்டத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தப்பிக்க முடியாது, மாட்டி கொண்டுடுச்சு அப்படின்னு எல்லாரும் பேசின நேரத்தில் மாட்டினது அவங்க இல்லடா, நம்ம தான் மாட்டிக்கிட்டோம் என்கிற மாதிரி அவங்க புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. பால அப்படியே டொனால்ட் ட்ரம்பினுடைய பக்கத்துக்கு அடிச்சு விட்டாங்க. டொனால்ட் ட்ரம்ப் காலில் தான் இப்ப பால் இருக்குது, அவர் எந்த பக்கம் அடிக்க போறாருங்கிறதான் விஷயம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் காசா மீதான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச திட்டத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு திடுதுப்புன்னு ஏத்துக்கிட்டாங்க. அவங்க ஏன் இப்படி ஏத்துக்கிட்டாங்க? அதுல தான் முழுவதும் பாலஸ்தீனத்தை காவு கொள்ளுகிற மாதிரி திட்டங்கள் இருக்கிறது, இவங்க ஏத்துக்குவாங்கன்னு நாங்கள் யாருமே நினைக்கலையே என்றெல்லாம் பல சகோதரர்களும் அங்கலாய்க்கக்கூடிய காட்சிகளை நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு மேலே தொங்குகிற கத்தியாக நாங்கள் நேரத்தை பார்க்கவில்லை, எங்களுக்கு ரொம்ப டைம் வேணும், நாங்கள் நிதானமாக சூதானமாக தான் நாங்கள் ரிப்ளை எல்லாம் பண்ணுவோம் என்றெல்லாம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லி இருந்தார்கள். இந்த மாதிரி அறிக்கைகள் வெளியிட்டு ஓரிரு மணி நேரங்களுக்குள்ளாகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய சமாதான திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் அதில் தெளிவான ஒரு வேர்டை சொல்லியிருந்தாங்க என்னன்னா, பகுதி அளவு திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றுதான் சொல்லி இருந்தார்கள். இப்படி அவங்க சொல்லி அடுத்த நிமிஷமே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அறிக்கை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தன்னுடைய சோசியல் ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் போட்டு, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் யுத்த நிறுத்தத்திற்கு தயாராகிவிட்டார்கள், எனவே யுத்தத்தை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மெசேஜை போட்டு விட்டார். இந்த மெசேஜை அவர் போட்டதோட பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொன்னாருன்னா, நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்படி டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இந்த மூணை நீங்க பார்த்தீங்கன்னா மூணு மூணு கோணத்தில் இருக்கும். டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிக்கை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையை பகுதியளவு ஏற்றுக்கொள்கிறோம் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொள்வாங்க என்று எதிர்பார்க்கவே இல்லை என்கிற நிலையில இருந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு திடீர்னு ஏத்துக்கிட்டாங்களே, அதை டொனால்ட் ட்ரம்பும் ஏத்துக்கிட்டாரே அப்படின்னு சொல்லி அவரும் ஆச்சரியப்பட்டு தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்த ஒரு நிலை இருந்தது. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து உடனே பேச்சுவார்த்தைக்கு தயாராகுங்கன்னு சொல்லி இஸ்ரேலுடைய தூதுக்குழு இஸ்ரேலிய அமைச்சர் ராம் தலைமையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈஜிப்டுக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ இப்போ பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, இந்த Video நம்ம ரெக்கார்ட் பண்ணுகிற அதே நேரத்தில். அதே மாதிரி அமெரிக்காவில் இருந்து விட்காஃப் கிளம்பி வந்துட்டார் ஈஜிப்டுக்கு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஈஜிப்டுக்கு போயிட்டாங்க. கத்தாருடைய அதிகாரிகள் போயிட்டாங்க. ஈஜிப்டினுடைய அதிகாரிகள் அதில் பங்கெடுக்கிறார்கள். இப்படி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ அது அது சம்பந்தமான அப்டேட்டுகளும் இப்போ வந்து கொண்டு இருக்கிறது. அது நம்ம நைட்டு வீடியோவில் தெளிவான மேலதிக அப்டேட்டுகளை நம்ம சொல்ல இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இஸ்ரேலிய ஊடகங்கள் கரெக்டாக நூல் பிடிச்சி சில செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க நூல் பிடிச்சி பேசுகிற விவகாரத்தில் சாராம்சமான செய்தி என்னன்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச திட்டத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தப்பிக்க முடியாது, மாட்டிக்கொண்டுடுச்சு அப்படின்னு எல்லாரும் பேசுற நேரத்தில் மாட்டினது அவங்க இல்லடா, நம்ம தான் மாட்டிக்கிட்டோம் என்கிற மாதிரி அவங்க புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க தங்களுடைய இணையதளங்களில். குறிப்பாக இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி, இஸ்ரேலுடைய எடியோ தஹரனோத், இஸ்ரேலுடைய ஜெருசலம் போஸ்ட், இப்படி ஹான் நியூஸ் ஏஜென்சி, இப்படி அவர்களுடைய பிரபலமான ஊடகங்கள் எல்லாம் டொனால்ட் ட்ரம்பை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு கலாய்க்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் நொபேல் பரிசை பெற்றுக்கொள்வதற்காக இஸ்ரேலையே வித்துட்டாரு அப்படிங்கிறாங்க. நொபேல் பரிசு மேலே இருக்குது, ஒரு படியில ஏறி நொபேல் பரிசை எடுக்கணும், அதுக்காக பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய முதுகுல ஏறி டொனால்ட் ட்ரம்ப் நொபேல் பரிசை எடுக்க போறாரு. இந்த மாதிரி கார்ட்டூன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அபு உபைதா, அதே போன்று போராளி குழுக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க மேல அவர்களுடைய அந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துண்டை கட்டிக்கிடுவாங்க, பேரோட முகத்துல மறைச்சிக்கிடுவாங்க. இந்த மாதிரி மீம்ஸ் எல்லாம் பண்ணி என்ன பண்றாங்கன்னு கேட்டா டொனால்ட் ட்ரம்ப்பை வாரி இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அவர்களுடைய ஹீப்ரு மீடியாக்கள்ல. என்ன காரணம், அவர்கள் ஏன் இப்படியெல்லாம் துடிக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் வெளியாகி இருக்கு. குறிப்பாக இஸ்ரேலுடைய மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய பராக் ராவிட், இவர் யாருன்னு சொல்லி சொன்னா சேனல் டுவெண்ட்டில பத்திரிகையாளராக இருக்கிறாரு. இவர் வாலா நியூஸ் ஏஜென்சிக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதே மாதிரி அமெரிக்காவினுடைய ஆக்சியோஸுக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ட்ரம்பினுடைய பதிலை எதிர்பார்க்கவே இல்லை, அவரே ஷாக் ஆகிட்டாரு, அதனால தான் நான் இதை எதிர்பார்க்காத ஒரு செய்தி என்று சொல்லி உடனடியாக பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறாரு என்று சொல்லி இன்றைக்கு பராக் டிராவிட் என்ன பண்றாருன்னா, இந்த மூன்று தளங்களிலும் மூன்று செய்தி பிரிவுகளிலும் அவர் தன்னுடைய கருத்தை எழுதியிருக்கிறது மட்டுமல்லாம, கான் நியூஸ் ஏஜென்சி என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை எடுத்து தந்து விட்டார், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பதில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பதில் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இருபது அம்ச திட்டத்தில் சாராம்சம் என்ன? இருபது அம்சத்தை பொறுத்தவரையில பாலஸ்தீனத்தை ஒரு வெளிநாட்டு குழு வந்து ஆளும், பிரித்தானியாவுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் தலைமையில் ஆட்சி நடக்கும், அதுக்கு பொறுப்பாளியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருப்பார். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மொத்தமாக ஆயுதத்தை கீழே போடணும், சரண்டர் ஆகணும், அது அதுல இருக்குது. பாலஸ்தீனத்தில் எல்லா முடிவுகளையும் அமெரிக்காவும் அரபு நாடுகளும் எடுக்கும், அரபு நாட்டுல பட உள்ள வரணும். இந்த விவரம் தான் சுருக்கமாக அதில் சொல்லப்பட்டது. இஸ்ரேல் எப்ப வெளியே போவாங்க, அந்த காலக்கெடு ஒண்ணுமே அதுல இல்லை. அவங்க நினைச்சா போவாங்க, நினைச்சா போக மாட்டாங்கிற அளவுக்கு நிலைமை இருந்தது. இப்படியான நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க பகுதி அளவு ஒப்பந்தத்தை ஏத்துக்கிறோம்னாங்க. பகுதி அளவு ஒப்பந்தம்னா இருபதுல பத்தையாவது ஏத்துக்கிட்டே இருக்கணும்ல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இனிமேல் ஆட்சியில் பங்காளர்களாக இருக்காது என்று நீங்க சொல்றீங்க, அதை நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க ஆட்சி பண்ண மாட்டோம், ஆனா ஆட்சியை எவர் பண்ணணுங்கிறத நாங்க தான் தீர்மானிப்போம்டாங்க. இது இது எப்படி இருக்கு பாருங்க.
அவங்க ஆட்சியில நாங்க பங்காளர்கள் கிடையாது, ஆனா எவன் ஆளணுங்கிறத நாங்க தான் தீர்மானிப்போம். முடிஞ்சு போச்சா? ரெண்டாவது, ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம், ஆயுதத்தை பாலஸ்தீன அரசாங்கத்திட்ட கொடுப்போம். பாலஸ்தீன அரசாங்கத்துக்கு ஆயுதம் இருக்கணுமா இல்லையா அப்படின்னாங்க. பாலஸ்தீனத்துக்கு அரசாங்கம் ஒன்று இருக்கும், அந்த அரசாங்கம் யாரு? நாங்க தீர்மானிக்கிற அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் யார் இருப்பா? வெளிநாட்டுக்காரன்ல பலஸ்டைன் மக்கள் தான் இருக்கணும். அந்த பலஸ்டைன் மக்களை ஆளுகிற பாலஸ்தீன அரசாங்கத்துக்கு ராணுவம் இருக்கணுமா இல்லையா? அந்த ராணுவத்துக்கு வெப்பன் இருக்கணுமா இல்லையா? அந்த ராணுவத்துக்கு வெப்பனாக எங்களுடைய வெப்பன் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்றாங்க. முடிஞ்சு போச்சா இல்லையா? இதை பார்த்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் என்ன செஞ்சிட்டாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சமாதானத்துக்கு ஒப்புக்கொண்டு விட்டது, எனவே உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று சொல்லிட்டாங்க. இதை பெஞ்சமின் நெத்தன்யாகு கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாரு. என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னு கேட்டா, நம்மளை ஓச்சிட்டாங்க, நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டாங்க. என்னன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவுல போய் இந்த இருபது அம்ச திட்டத்தை அறிவிக்கும் போது என்ன சொன்னாருன்னு கேட்டா, எல்லோரும் இஸ்ரேலை தனிமைப்படுத்தினார்கள், இன்றைக்கு நாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை லாக் பண்ணி தனிமைப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னாரு. இந்த ஹான் நியூஸ் ஏஜென்சி என்ன சொல்றாங்கன்னா, நீ பேசின பேச்சுக்கு இதுவும் வேணும்டா, இதுக்கு மேலையும் வேணுங்கிறாங்க. ஏன்னா யாருமே எதிர்பார்க்காம நாங்கள் இதை ஏத்துக்கிறோம் மட்டும் சொல்லாம இன்ன இன்ன அடிப்படையில் ஏத்துக்கிறோம். நாங்கள் எல்லாத்துக்கும் மேல டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச தீர்மானத்தில் பேச்சுவார்த்தைங்கிற வார்த்தையே கிடையாது, டிஸ்கஷனே கிடையாதுங்க. நான் சொல்லுவேன், நீங்க ஏத்துக்கிறேன் அவ்வளவுதான், இல்லைன்னா குண்டு போட்டு அழிப்பேன், இவ்வளவுதான் சொன்னார் அவர். ஆனா இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? வாங்க எல்லாரும் ஈஜிப்டில் வச்சு பேசுவோம். ஏன்னா ஈஜிப்டு, கத்தார் எல்லாரும் உட்கார்ந்து கரெக்டாக ஒரு தகவலை கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் என்ன செஞ்சாங்கன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாத்தையும் தீர்மானிப்போம். ஏன்னா பாலஸ்தீன தேசம் என்பது எங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, பாலஸ்தீன மக்களுக்கே சொந்தமானது என்கிற வார்த்தையெல்லாம் பாலஸ்டைன் ஃபோர்ஸஸ் என்ன பண்ணாங்கன்னா கரெக்டாக கொடுத்து இப்போ பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று இஸ்ரேல் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பேச்சுவார்த்தைக்கு இப்போ கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. எனவே அந்த ஒரு கருத்து சொல்லுவாங்களா இல்லையா காமெடியாக, அவங்க உங்கள்கிட்ட வந்து சிக்கலடா, நீங்க தான் அவங்கள்ட்ட போய் சிக்கிருக்கிறீங்க இந்த மாதிரி உடனடியாக ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு டொனால்ட் ட்ரம்பையே அறிவிக்க விட்டுவிட்டு இன்னும் என்ன விளக்கம் வேணும்லாம் கேட்டுட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் தெளிவா சொல்லிட்டாரு, நீண்ட சமாதானத்துக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தயார், அவங்களோட இனி அவங்க சமாதானம் மட்டும் அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க, எனவே இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்தணும்ட்டாரு. இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரை திரும்ப யுத்தம் பண்ண முடியாது. ஏன் பண்ணினா இப்ப செருப்பு கட்டி அடிப்பாங்க உலக நாடு பூரா. ஏன்னா உலக நாடு எல்லாமே இதை வரவேற்றுச்சு. ஆ சூப்பர், ட்ரம்ப் சொல்லிட்டாரு சமாதானத்துக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ரெடின்றதையும் எல்லா உலக ஐரோப்பிய யூனியன், அமெரிக்கா, உலக நாடுகள் எல்லாமே வரவேற்றுட்டாங்க. எல்லாருமே வரவேற்றதுக்கு பிறகு இப்ப சமாதான பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திரும்ப யுத்தம்னு போனா எல்லாருமா சேர்ந்து ஒட்டுமொத்தமா செருப்பால் அடிப்பானா இல்லையா? அதனால இப்ப யுத்தம் பண்ணவும் முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன இருபது அம்ச தீர்மானத்தை விட்டுவிட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. அந்த அடிப்படையில் இனி எல்லாம் நடக்கும் என்கிற ஒரு நிலை வந்ததுனால தான் கொதிச்சு போயிட்டாங்க இஸ்ரேலிய ஊடகங்கள். குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா வாலா நியூஸ் ஏஜென்சியினுடைய இன்னொரு நிருபராக இருக்கக்கூடிய அமீர் பஹபூத் அவங்க சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ட்ரம்பினுடைய அறிக்கைகளை வந்து கடுமையாக விமர்சிக்கிறார். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இந்த திட்டத்துக்கு நூறு சதவீதம் ஒப்புக்கொண்டுடுச்சு அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் கொண்டாடுறாரு, இது உண்மையான்னு கேட்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப் அப்படித்தான் கொண்டாடுறாரு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்புக்கொண்டு விட்டது, அப்படின்னு கொண்டாடுறாரு. இது உண்மையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்புடைய பதில் என்னன்னு கேட்டா, பால அப்படியே டொனால்ட் ட்ரம்பினுடைய பக்கத்துக்கு அடிச்சு விட்டாங்க. டொனால்ட் ட்ரம்ப் காலில் தான் இப்ப பால் இருக்குது, அவர் எந்த பக்கம் அடிக்க போறாருங்கிறதான் விஷயம் விவகாரமாக இருக்குதுன்னு சொல்லி அவர் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. ட்ரம்பை தவிர அத்தனை பேருமே பாலஸ்தீன விடுதலை அமைப்புடைய நிலைப்பாட்டை தெளிவாக புரிஞ்சுக்கிருக்கிறாங்கிறத நம்ம புரிய முடிகிறது. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இந்த வேலையை வால்லா நியூஸ் ஏஜென்சி அமீர் மஹபூத் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, நேரத்தை அழகா இழுத்தாங்க, இழுத்துக்கிட்டு நம்ம எல்லாரையுமே முட்டாப்பாய மாதிரி ஆக்கி விட்டாங்க, அவங்க சொல்றதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதோட மட்டும் நிக்காம ட்ரம்ப் வந்து முழுவதுமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய வலையில விழுந்துட்டார். இப்ப பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருக்குது, நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நடத்த வேண்டி இருக்குல்ல, நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை மாறிடுச்சுங்கிறத அவர் சுட்டி காட்டுறாரு. அதே மாதிரி சேனல் ஃபோர்ட்டி என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ட்ரம்ப் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அறிக்கையில மொத்தமா விழுந்துட்டாரு. யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து முதல் தடவையாக அமெரிக்கா பலஸ்டைன் போர்சஸை ஏத்துக்கிண்டுடுச்சு. ஏன்னா அவங்க சொன்னது அவங்கள பாராட்டி சீராட்டி எல்லாம் பேசி முடிஞ்சு இனி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு யுத்தத்துக்கு ஒத்துக்கிறல, சமாதானத்துக்கு ஒத்துக்கிறலன்னு யாரும் சொல்ல முடியாது என்று அவர்களும் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நொபேல் பரிசை பெற்றுக்கொள்வதற்காக பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் வலையில் விழுந்து இஸ்ரேலை ட்ரம்ப் பிசினஸாக மாத்திட்டாரு. இஸ்ரேல் உடனடியாக காசா மீது யுத்தம் பண்றதை, குண்டு போடுறதை நிறுத்தணும்னு சொல்லி கட்டளை இட்டுட்டாரு. அதே மாதிரி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அறிக்கைகளை எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் பாராட்டிட்டாரு. எங்களுக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அமைதிக்கு தயார்னு சொல்லிருக்காங்க, நீண்ட நெடிய அமைதிக்கு தயார்னு சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பை புகழ்ந்து தள்ளிட்டார் டொனால்ட் ட்ரம்ப். இது நம்பர் ஒன் பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுதுன்னு கேட்டா, சேனல் ஃபோர்ட்டி வந்து இஸ்ரேலுடைய ஊடகம் ரொம்ப காட்டமாக இந்த செய்திகளை எழுதியிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்பு பல மாதங்களாக பயந்து கொண்டிருந்த போர் நிறுத்தம் நடவடிக்கை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. இப்படி நடக்கக்கூடாதுன்னா இவ்வளவு காலமா பயந்தாங்க தான், இப்ப அதுதான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லுகிறார்கள். அதே மாதிரி சேனல் ஃபோர்ட்டி சொல்லக்கல இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ரிப்ளை பண்ணினத்தோட நெத்தன்யாகு என்ன நினைச்சாராம்னா, இதெல்லாம் அமெரிக்கா ஏத்துக்கிறாது, இது என்ன தெளிவா இருக்குது, இவங்க நம்ம கருத்தை ஏத்துக்கிறவே இல்லையே, எனவே நம்ம யுத்தம் தான் பண்ணணும் இந்த மாதிரி தான் அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. டொனால்ட் ட்ரம்ப் அதை ஏத்துக்கிட்டதா சொன்னத்தோட தான் அவர் ஷாக் ஆகிட்டாரு. பாவம் அவரே ஆச்சரியப்பட்டாருங்கிற நிலைமை மாறிடுச்சு. சேனல் பதிமூன்றினுடைய நிருபர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, நடந்த எல்லாவற்றில இருந்துமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெற்றி பெற்றதாக உருமாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக சேனல் பதிமூன்று இந்த செய்தியை சொல்லி அல் ஜசீரா ஒரு நீண்ட ஆர்டிக்கலை போட்டிருக்காங்க இதை பத்தி என்னெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஊடகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹடாஷோட்டினுடைய பெஸ்மான் சொல்லும் போது என்ன பண்றாங்கன்னு கேட்டா மிக அழகான ஒரு செய்தியை சொல்றாரு. காசா தாக்குதல்களை உடனே நிறுத்துங்கன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு அதிபர் உத்தரவிட்டதுல இருந்து நிலைமையே தலைகீழா மாறி போச்சுது. ட்ரம்ப் நொபேல் பரிசுக்காக இஸ்ரேலை விற்பனை செய்து விட்டார் என்று சொல்லி வைனட் எடியோ தஹரனோத், இஸ்ரேலுடைய பிரபலமான பத்திரிகை, அவங்களும் அதை எழுதியிருக்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன சொல்லுது, பிரிச்சு பிரிச்சு பார்ப்போமே அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு பார்க்கறாங்க. இப்ப அவங்க அவங்க பிரிக்கிற மாதிரி நானும் பிரிச்சு காட்டுறேன் பாருங்க. சேனல் டுவெண்ட்டி இது அப்படியே பிரிச்சு காட்டுறாங்க. சேனல் டுவெண்ட்டினுடைய அரசியல் நிருபராக இருக்கக்கூடிய அல்மோக் போகர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, ட்ரம்பினுடைய திட்டம் என்ன, ஒரு திட்டம் ஒரு சர்வதேச படையை காசாவுக்கு நிறுவுவது, அரபு இஸ்லாமிய நாடுகளோடு சேர்த்து சர்வதேச படையை நிறுவுவது. இதற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லியிருக்கிற பதில் என்ன, தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய அரசாங்கத்தை அமைப்பது என்று சொல்லியிருக்கிறார்கள். சர்வதேச படையை பத்தி அவங்க பேசல, தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய அரசாங்கத்தை அமைப்பதாக பதில் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளாக கடத்தப்பட்டிருக்கக்கூடிய பணைய கைதிகள் அத்தனை பேரும் விடுதலை செய்யப்படணும். அதாவது மூணு நாளைக்குள்ள அத்தனை ஹாஸ்டேஜஸையும் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அதற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன பதில் சொல்றாங்க, அவங்களே பிரிச்சு பிரிச்சு சொல்றாங்க. என்ன பதில் சொன்னாங்க, காசா பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் நிபந்தனை அடிப்படையில் வெளியேறுவதை கொண்டுதான் நாங்க வந்து விடுதலை பண்ணுவோம், நீங்க நினைச்ச மாதிரி மூணு நாளைக்குள்ள எல்லாம் விடுதலை பண்ண இயலாது அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ட்ரம்ப் கேட்டதுன்னு இவங்க சொல்லியிருக்கிற பதில் என்ன, ட்ரம்ப் சொன்னதுன்னு இவங்க சொல்ற பதில் என்ன, ஒப்பிட்டு ஒப்பிட்டு காட்டுறாங்க. சம்மந்தமே இல்லை. ட்ரம்ப் கேட்டது ஒண்ணு, இவங்க சொன்னது வேற ஒண்ணு. அதை ஏத்துக்கிறவே இல்லை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர். அதே மாதிரி ட்ரம்ப் அடுத்ததாக என்ன சொன்னாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நிராயுத பாணியாக வேண்டும், ஆயுதங்களை ஒப்படைக்கணும், சரண்டர் ஆகணும்னு சொல்லி சொன்னாரு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதை பத்தி என்ன சொன்னாங்க, ஓப்பனா எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லல. எக்ஸ்ட்ராவா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, பாலஸ்டைனுக்கு ஒரு கவர்மெண்ட் அமைக்கப்படணும், அந்த கவர்மெண்ட்டுக்கு ராணுவம் இருக்கணும், ராணுவத்துக்கு ஆயுதம் தேவை, அந்த ஆயுதமாக எங்க ஆயுதத்தை கொடுப்போம்னு இருக்காங்க. மொத்தத்தில் அவங்க தான் திருப்பி காசாவுக்குள்ள ஆள போறாங்க, இருக்க போறாங்கிறத சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லி சேனல் டுவெண்ட்டியினுடைய பத்திரிகையாளர் அல்மோக் போகர் அதை பிரிச்சு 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 சொல்றாரு. இப்ப தெரியுதா என்ன நடக்குதுன்னு சொல்லி? தலையை சுத்தி விட்ட மாதிரி இருக்குது இஸ்ரேல்காரங்களுக்குங்கிறது தெரியுதா? அதே மாதிரி ஹான் நியூஸ் ஏஜென்சி, இஸ்ரேல்ல இருக்கிற ரொம்ப பிரபலமான நியூஸ் ஏஜென்சிங்க, அதனுடைய சுலைமான் மசூதா என்கிற பத்திரிகையாளர் அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உண்மையிலேயே ட்ரம்பினுடைய திட்டத்தை ஏத்துக்கின்ற பதில சொல்லவே இல்லை, பெரும்பாலான விதிமுறைகள் குறித்து பேச்சுவார்த்தை தான் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. ட்ரம்ப் என்ன சொன்னாரோ நான் சொல்றதை நீங்க கேட்கணும்னாரு, டூ what I சேன்னு தான் சொன்னார், அவ்வளவுதான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, வாங்க உட்கார்ந்து பேசிக்கிறோமேங்க அப்படின்ட்டாங்க, பேச்சுவார்த்தை மேசை இழுத்துட்டாங்க. எனவே ட்ரம்ப் சொன்னதை அவங்க தெளிவாக கேட்கவே இல்லை, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கூடுதலாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உண்மையிலேயே ட்ரம்பினுடைய கோரிக்கைகளுக்கு மாற்றமாக காசா பகுதியில் ஆயுதத்தை கீழே போடுறதாகவோ அல்லது அவங்களோட ஆயுதத்தை விட்டுட்டு சரண்டர் ஆகிறதவோ சொல்லவே இல்லை. இதை வச்சுக்கிட்டு எதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் நான் சொன்னதை கேட்டுட்டாங்க கேட்டுட்டாங்கன்னு சொல்லி தடுமாறினது மட்டும் இல்லாம எங்களையும் கொண்டுல வம்புல மாட்டி விட்டாருன்னு சொல்லி இஸ்ரேலுடைய இவங்க தான் இஸ்ரேலில் இருக்கிற மிக பிரபலமான பத்திரிகையாளர்கள், அவங்க அத்தனை பேருமே துடிச்சு போய் நிற்கிறாங்க, நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம கூட என்ன சொல்றாருன்னு கேட்டா, ட்ரம்பை பொறுத்தவரையில இஸ்ரேலை ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளி இருக்கிறாரு, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பதிலை வந்து ஏத்துக்கிற முடியாதுன்னு இப்ப இஸ்ரேலுக்கு சொல்லவே இயலாது. ஏன்னா ட்ரம்ப் ஏத்துக்கிட்டாரு, நாங்க ஏத்துக்கிற மாட்டோம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல.
அப்படின்னு சொல்லி அவங்களும் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்கிறார்கள். பொதுவாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, என்ன ஒரு கெடுதி வந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், என்ன ஒரு மகிழ்ச்சி வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த இன்னா லில்லாங்கிறது நம்ம மையத்து வீட்டுக்கு மையத்து செய்திகளுக்கு மட்டும் சொல்ற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ISLAM நமக்கு அதுக்கு மட்டும் சொல்லி தரல. வைதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏதாவது ஒரு முசீபத்து அவங்களுக்கு ஏற்பட்டா, என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, இதை நான் இப்போ திறக்கிறேன், திறக்க முடியலை அல்லது உடஞ்சி போச்சுது, இன்னா லில்லாஹ் அவ்வளவுதான், திறந்துட்டேன் அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவுதான். இந்த மாதிரி மனித வாழ்க்கை நம்ம புடம் போட்டுக்கொள்ளணும்னு ISLAM சொல்லுது. இந்த இருபது அம்ச திட்டத்தை பார்த்து முடிய சகிக்க முடியலை, அப்படி துடி துடிச்சு போக வேண்டிய ஒரு நிலைமை ஆயிடுச்சு. என்னடா பலஸ்டைன் ஒன்றே இல்லைன்ற மாதிரி ஆக்கிட்டாங்களடா என்று நினைச்ச நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்னன்னாலும் அவங்க யுத்த தந்திரம் மேற்கொள்கிறவர்கள், யுத்தத்தில் பழுத்த புலிகளாக இருக்கிறார்கள், தங்களுடைய நாட்டுக்காக இத்தனை ஆண்டு காலம் போராடுகிறார். உலகத்தில் தோன்றிய எந்த ஆயுத குழுவும் இத்தனை ஆண்டு காலம் நீடிச்சு நின்றதில்லை, எல்லாமே அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அவங்கள முன்னோடியாக கொண்டு தான் நாங்கள் செயல்படுறோம் சொன்னவங்க முத்து பேருமே இன்றைக்கு உலகத்தில் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக பாலஸ்தீனத்தில் போராடி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கும். ஒரு எஹியாரா எத்தனை எஹியார்கள் உருவாகி இருப்பார்கள், எத்தனை முகமது சின்வார்கள் உருவாகி இருப்பார்கள், எத்தனை இஸ்மாயில் ஹனியாக்கள் உருவாகி இருப்பார்கள், எத்தனை ஆரூரிக்கள் உருவாகி இருப்பார்கள். இப்படி நாடு முழுவதும் இந்த இராணுவம் தொடர்பான பெருத்த அறிவுகளை கொண்ட மக்களை கொண்ட ஒரு தேசமாக அந்த தேசம் இருக்கிற நிலையில தான் நம்ம கூட ஒரு ஆதங்கப்படுகிற ஒரு நிலையாக என்னடா இதை போய் ஏற்றுக்கிட்டாங்களே இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கும்போது இந்த ஆர்டிக்கல்ல இஸ்ரேலியர்கள் புலம்புகிற அந்த காட்சிகளை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்குது. இவ்வளவு ஒரு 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 மாதிரியான நிலைமையாக மாறிடுச்சேன்னா அந்த இருபது அம்ச தீர்மானத்தை பார்க்கும்போது இதையெல்லாம் ஏத்துக்கிற முடியாது என்றிருந்த நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பதிக பகுதி அளவு ஏற்றுக்கொள்றோம்ட்டு பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொன்னதை ட்ரம்ப் ஏத்துக்கிட்டாப்ல. அப்ப நமக்கு அது ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த ஆள் இதெல்லாம் கேட்க மாட்டானையா, இந்த ஆள் எவன் பேச்சை கேட்பான், எவன் பேச்சையும் கேட்காதவன் இதை கேட்டுக்கிட்டான் என்று சொல்லி ஆச்சரியப்பட்ட நிலையில அதையே இஸ்ரேலியர்களும் தற்போது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இப்பொழுது அந்த புலிவாலை பிடிச்ச கதை தான் திரும்பவும். என்னன்னா விடவும் முடியாது, பிடிச்சிக்கிட்டே இருக்கவும் முடியாது. அது மாதிரி இப்ப நாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்திகளை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், நாங்கள் யுத்தம் பண்ணுவோம்னு போனா அமெரிக்காக்காரன் நான் என்ன கிறுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா, என்ன பார்த்தா உனக்கு கேனா தெரியுதான்னு கேட்பான். இல்ல நாங்க சமாதானத்துக்கு வர்றோம்னா அதான் மொத்தமா ஊத்தி முடிச்சியலடா இந்த மாதிரி நிலைமை இருக்கு. அல்லாஹுக்கு எல்லா புகழும், அல்லாஹுவே போதுமானவன். பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரல் போமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.